அதிமுக குற்றச்சாட்டு. பாதாள சாக்கடை திட்டத்திற்கு ஏற்கனவே செலுத்திய ரசீது இல்லாவிட்டால் மீண்டும் செலுத்த வேண்டும் என்றும், முறையாக குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்காமல் வரி வசூலில் மட்டும் ஆர்வம் காட்டுவதாக அதிமுக கவுன்சிலர் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். திருவள்ளூர் நகர்மன்ற சாதாரண கூட்டம் நடைபெற்றது. திமுகவைச் சேர்ந்த தலைவர் உதயமலர் பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அதிமுக கவுன்சிலர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இதில் இருபத்தி நான்காவது வார்டு கவுன்சிலர் செந்தில்குமார் பேசும்போது, பாதாள சாக்கடை திட்ட பணிகளில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு முறையாக வைப்பு தொகை செலுத்தி இணைப்பு பெற்று இருந்த நிலையில் தற்போது அதற்கான ரசீதை காட்ட சொல்லியும் ரசீது இல்லாதவர்களிடம் மீண்டும் வைப்பு தொகையை செலுத்த சொல்லி நகராட்சி ஊழியர்கள் கட்டாயப்படுத்துவதாக குற்றம் சாட்டினர். மேலும் இருபத்தி நான்காவது வார்டில் உள்ள பொதுமக்களுக்கு முறையாக குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்காத நிலையில் நகராட்சிக்கு செலுத்த வேண்டிய வரியை மட்டும் செலுத்த கட்டாயப்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம் என்றும் கேள்வி எழுப்பினார். அதேபோல் இருபத்தி மூன்றாவது வார்டு உறுப்பினர் ஆனந்தி சந்திரசேகர் பேசும்போது, எங்கள் வார்டில் சாலை அமைக்க பலமுறை கோரிக்கை விடுத்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், எங்கள் வார்டில் பூங்கா அமைக்கவும் கோரிக்கை விடுத்தும் இதுவரை எடுக்காததால் உடனடியாக பூங்கா அமைக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.